வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். அரசியல் சட்டம் பெண்களை ஆண்களுக்கு சமமாக பாவிக்கிறது, பாகுபாடு காட்டக்கூடாது என்று சொல்கிறது. ஆனால் சனாதன தர்மம், சடங்குகள், ஆகமங்கள் என்ற பெயரில் பெண்கள் பாகுபாட்டுக்கு உள்ளாகிறார்கள். அவர்கள் இரண்டாம் தர குடிமக்களாகவே இன்றைக்கும் கருதப்படுகிறார்கள். Madurai உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு ஒன்று வந்திருக்கிறது. Madurai Meenakshi அம்மன் கோயில் அறக்கட்டளையின் தலைவராக ஒரு பெண் நியமிக்கப்பட்டு இருக்கிறார். அவர் இப்போது அமைச்சரவையில் இருக்கிற ptr அவர்களுடைய தாயார். ஏற்கனவே அமைச்சராக இருந்த பழனிவேல் தியாகராஜன் அவர்களுடைய துணைவியார். கணவனை இழந்த ஒரு பெண் அறக்கட்டளை குழுவினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருப்பது என்பது ஒரு மிகப்பெரிய சமூக புரட்சி. tamilnadu அரசு இதை இப்போது செய்து காட்டியிருக்கிறது. ஆனால் இதை பொறுக்க முடியாத சனாதனி ஒருவர் Madurai உயர்நீதிமன்ற கிளையில் ஒரு வழக்கை தொடர்ந்தார். என்ன வழக்கு? அங்கே நடக்கிற சித்திரை திருவிழாவில் 8ஆம் நாள் கோயிலுடைய அறக்கட்டளையினுடைய தலைவராக இருக்கிறவர் Madurai Meenakshi அம்மனிடமிருந்து செங்கோலை பெற வேண்டும். அந்த செங்கோலை பெறுவதற்கான தகுதி கணவனை இழந்த ஒரு பெண்ணுக்கு கிடையாது. இது ஆகம விதிகளுக்கு எதிரானது என்று அந்த வழக்கை அவர் தொடர்ந்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி எம். சரவணன் இதை தள்ளுபடி செய்து தெரிவித்திருக்கிற கருத்துகள் மிகவும் முக்கியமானவை. கோயிலுக்குள் ஏன் இப்படி ஒரு பாகுபாடை நாம் காட்ட வேண்டும்? ருக்மணியும் ஒரு இந்துதானே. ஒரு இந்து கணவனை இழந்த ஒரு பெண் செங்கோலை பெறக்கூடாது என்று எந்த ஆகம விதியில் சொல்லப்பட்டிருக்கிறது? எனவே இப்படி பிற்போக்குத்தனமான கருத்துக்களை நீதிமன்றத்திற்கு கொண்டு வராதீர்கள் என்று சொல்லி வழக்கை அவர் தள்ளுபடி செய்திருக்கிறார். இந்த செங்கோல் கணவனை இழந்த பெண் என்று நீதிமன்றம் இதை தள்ளுபடி செய்கின்ற அதே நேரத்தில் இந்தியாவினுடைய புதிய நாடாளுமன்றம் திறக்கப்பட்ட போது நிகழ்ந்த சம்பவத்தையும் நாம் ஒப்பிட்டு பார்க்க வேண்டி இருக்கிறது. நாடாளுமன்றத்தின் சட்டப்படி தலைவராக இருக்கின்றவர் குடியரசுத் தலைவர். ஆனால் புதிய நாடாளுமன்ற கட்டிட திறப்பு விழாவுக்கு குடியரசுத் தலைவர் முர்மு அழைக்கப்படவில்லை. அழைப்பும் அவருக்கு அனுப்பி வைக்கப்படவில்லை. என்ன, அங்கே பிரதமரிடம் இங்கே இருக்கிற மடாதிபதிகள் சென்று செங்கோலை கொடுத்தார்கள். அந்த செங்கோலை பிரதமர் வாங்கி கொண்டாரே தவிர குடியரசுத் தலைவர் வாங்குவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. என்ன காரணம் என்று கேட்டதற்கு இதுவரை அரசிடமிருந்து எந்த விளக்கமும் இல்லை. ஆனால் அந்த பெண் கணவரை இழந்தவர், பழங்குடி சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர். எனவே ஒரு புனிதமான நிகழ்ச்சியில் அவர் பங்கேற்க கூடாது என்ற சனாதன பிற்போக்கு சிந்தனை தான் இதற்கு அடிப்படையான காரணம் என்று எல்லோரும் குற்றம் சாட்டியதற்கு பிறகும் ஒரு விளக்கமும் அரசு தரப்பிடமிருந்து வரவில்லை. Madurai யிலே ஒரு சனாதானி கணவனை இழந்த ஒரு பெண் செங்கோலை பெறக்கூடாது, அது ஆகம விதிக்கு கூறுகிறார் என்று சொன்னால் அதை நீதிமன்றம் தவறு என்று தண்டிக்க முடியும். ஆனால் நாட்டினுடைய பிரதமராக இருக்கின்றவர் கணவனை இழந்த ஒரு பழங்குடி பெண் செங்கோடி பெறுவதற்கு தகுதி இல்லை என்று சொன்னால் அதில் அவர் மீது எந்த நடவடிக்கையும் இந்த நாட்டில் எடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆக பிரதமராக இருந்தாலும் சரி, கடைசி சனாதன இந்துவாக இருந்தாலும் சரி, அவர்கள் இந்த பழமைவாதத்தை உயர்த்தி பிடிப்பவர்களாக இருக்கிறார்கள். இந்த பாகுபாட்டை நாம் சுட்டிக்காட்டினால் இந்துக்களுடைய விரோதி, இந்துக்களுடைய விரோதி என்று இவர்கள் குற்றம் சாட்டுவது வாடிக்கையாகிவிட்டது. சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் இந்து அறநிலையத்துறையின் கீழ் அரசு பணிகளில் பணியாற்றக்கூடியவர்கள், அறநிலையத்தினுடைய நிர்வாகத்தில் பணியாற்றக்கூடிய உரிமை பெண்களுக்கே கிடையாது என்ற ஒரு நிலை இங்கே நீடித்துக் கொண்டிருந்தது. அரசு தேர்வாணையம் இதற்கான விண்ணப்பங்களை கோருகின்ற போது பெண்கள் விண்ணப்பிக்க கூடாது என்ற அறிவிப்புடனே விண்ணப்பங்கள் கோரப்பட்டன. இதை எதிர்த்து பெரியார் திராவிடர் கழகம்தான் வழக்கறிஞர் துரைசாமி அவர்கள் பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்து பெண்களும் அறநிலையத்துறை தொடர்பான பதவிகளில் வர முடியும் என்ற தீர்ப்பை வாங்கி மீட்டு தந்தார். அதற்கு பிறகுதான் அறநிலையத்துறையிலே பெண்கள் உயர் அதிகாரிகளாக இன்றைக்கும் வர முடிந்தது. ஆக பெண்களை சரிபகுதியாக இருக்கின்ற பெண்களை ஒதுக்கி வைப்பது, புனித காரியங்களில் கணவர்கள் இழந்த பெண்கள் வரக்கூடாது என்று சொல்வது, பெற்ற மகன் மகள் வீட்டு திருமணத்திலேயே கணவனை இழந்த பெண் நேரில் வரக்கூடாது என்று சொல்வது, இப்படிப்பட்ட பெண் அடிமைத்தனம், பெண்களை அடக்குகின்ற ஒரு கொடுமை மதத்தின் பெயரால் நடத்தப்பட்டால் அதை சுட்டிக்காட்டினால் இந்து விரோதி, மத விரோதி என்று கூறுகிறார்கள். கூறுகிறவர்கள் பாமரர்களாக மட்டுமில்லை, நாட்டினுடைய பிரதமராக இருக்கின்றவரே மூளையிலே இப்படிப்பட்ட ஒரு கருத்தை ஏற்றி வைத்துக் கொண்டுதான் இருக்கிறார் என்று சொன்னால் நாம் எதை போய் எங்கு முறையிடுவது? எனவே இந்த சனாதன எதிர்ப்பு என்பது சமத்துவத்திற்கு சமூக நீதியை உள்ளடக்கிய ஒரு குரல் என்பதை நாம் புரிந்து கொள்ளாக வேண்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.